சுடலை மாடன் நம்பிக்கையின் மகிமை. தலைவாசல் கிராமத்தில் ஒரு குடும்பம் பல ஆண்டுகளாக சுடலை மாடனை தீவிரமாக வழிபட்டு வந்தது. அவர்கள் எந்தக் கடின நிலையும் சந்தித்தாலும் சுடலை மாடன் அவர்களை பாதுகாத்ததாக நம்பிக்கை. தீட்சை பெற்ற சாமியார் சோதனை. ஒரு நாள் ஒரு புதிய சாமியார் கிராமத்திற்கு வந்தார். அவர் மக்களுக்கு, சுடலை மாடன் போன்ற கிராமத் தெய்வங்கள் சக்தி வாய்ந்தவை அல்ல, உண்மையான சக்தி யாரிடம் இருக்கிறது என்பதை சோதிக்கலாம் என்று சொன்னார். சாமியார் சவால் விட, நீங்கள் அனைவரும் சுடலை மாடன் கோவிலில் பூஜை நடத்தினால் நான் வந்தபின் கோவிலை பூட்டிவிடுவேன். உங்களது கடவுள் அதைத் திறக்குமா என்று பார்ப்போம் என்றார். சுடலை மாடனின் ஆசி. அந்த இரவு கிராம மக்கள் அச்சத்தில் இருந்தனர். ஆனால் அக்டோபர் கிராமத்தின் மூத்த மூதாட்டி ஒருவர், சுடலை மாடன் எங்களை எப்போதும் காப்பாற்றுவான். நாம் அவனை நம்பி வழிபடுவோம் என்றார். மக்கள் முழுவிருப்பத்துடன் பூஜை செய்து கோவிலை மூடினர். மறுநாள் காலையில் சாமியார் கோவிலுக்கு வந்தார். அவர் கதவை திறக்க முயன்றார். ஆனால் அது திறக்கவில்லை. சாமியாரே அச்சத்தில் திகைத்துவிட்டார். திடீரென்று ஒரு மின்னல் போல் ஒரு காற்று வீசி கோவிலின் கதவு தானாக திறந்துவிட்டது. மக்கள் அனைவரும் சுடலை மாடன் வாழ்க என்று மகிழ்ச்சியுடன் ஆரவாரம் செய்தனர். சாமியார் அதிர்ச்சியடைந்து, நான் இங்கே நின்று சவால் விடுவது தகுதியானது அல்ல. உங்கள் சுடலை மாடன் உண்மையான தெய்வம். இனிமேல் நான் அவனை வணங்குகிறேன் என்று பணிந்தார்.